இவர் முரகரி கிட்டாதவர் வந்தார். ஆய் வந்த உலகரி கிட்டாதவர் வந்தார். இவர் முரகரி கிட்டாதவர் வந்தார். ஆய் வந்த இவர் முரகரி கிட்டாதவர் வந்தார்.
ஹாய்.
போதும் பாத்துறான்.
ஏய்.
வண்டாடும் முல்லை மலர் தோட்டங்களே, வண்டாடும் முல்லை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் பாடுங்களே.
பாஞ்சாலி பேர் கொடுக்க தன்னை கொடுத்தான். இந்த பாண்டவர் போர் முடிக்க தன்னை கொடுத்தான்.
பாஞ்சாலி தன்னை கொடுத்தார், அந்த பாரத போர் முடிக்க தன்னை எடுத்தார்.
நாராயணா, அந்த பாஞ்சாலி பேர் கொடுக்க தன்னை கொடுத்தான். இந்த பாண்டவர் குடைக்க தன்னை கொடுத்தான்.
பாண்டவருக்கு உரியதொரு பங்கை கொடுத்தான். பாண்டவருக்கு உரியதொரு பங்கை கொடுத்தான்.
பாண்டவருக்கு போர் விரிவை பங்கை கொடுத்தான்.
பாண்டவருக்கு உரியதொரு பங்கை கொடுத்தான்.
பாண்டவருக்கு ஓர் குரலை பதவி கொடுத்தான்.
நாம் படிப்பதற்கு கீதை எழுதும் பாடம் படித்தான்.
இந்த படிப்பதற்கு பாடம் கொடுத்தான்.
நாம் படித்தான். கைலாழி அரக்கன் வண்ணனை மயிலாவழி வண்ணனை பாண்டவர் துய வந்து செய்த பானுவை பயம் உண்ட செவ்வாயனை வணங்குவோம். யா யா நல்ல பையன் மாதவா.
சாமி வாரே.
ஏய், எப்பொழுது பாரத்தை சேவித்தபடியால் மங்களம் உண்டாகட்டும்.
என்ன
எப்பொழுது பகவான் வருவார்? ஆறு மலைக்கு அப்பால் மேல் இருக்கும் ஏழுமலை எம்பெருமான் எப்பொழுது வருவார்? அடியாருக்கு அருளாட்சி கொடுப்பார் அப்படி என்று பகவானுடைய அடியாரெல்லாம் வழி மீது வழி வைத்து எதிர்பார்த்து வண்ணமா இருப்பார்களே. பகவான் என்னால துதிக்கிறியா பழிக்கிறியாடா?
சாமியாரே, பகவானை நான் கும்பிடுகிறேன்.
ஆ கும்பிடுகிறேன்.
ஆ கும்பிடுகிறேன், வணங்குகிறேன்.
வணங்குகிறேன். ஏண்டா சாமியை வணங்க வேண்டும் என்றால் இந்த மாறுபிடமாகப்பட்டது இந்த பூமாதேவியை முன்புறெல்லாம் பார்த்து பகவானுடைய பாத சேவையை காண வேண்டும்.
ஆ ஆ
எண்ணூறு கோடி யுகம் பார்த்து இருப்பனும் கண்ணன் திருவடியை காண அரியது என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ
பாத சேவை முதல்ல காணணும்டா.
ஆ சாமியாரே,
மண்ணை நோக்கி வணங்காமல் விண்ணை நோக்கி வணங்குகின்றாய், ஏது காரணம்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்னயா
இப்ப நான் அப்படி கவுந்தாச்சு கும்பிட்றேன்னா,
நீ மண் மீது புரள எல்லாம் இருந்தா?
ஆ நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, இவனுக்கு காட்சி கொடுக்கலாமா, புறம்போக்கா, நாதாரா, கொல்லி மோடா, அனாதை பையனா, நாதார் பையனா, புறம்போக்கு பையனா, பிச்சைக்கார பையனா, இல்ல கொல்லி போட்டு பையனா, இல்ல செல்லோடுற பையனா அப்படின்னு எவன் கண்டுபிடிச்சான்.
ஆமா, யாரு வந்துக்கிறவன்? திருட்டு பையனா, போரும்போக்கா, காவடியா, கொல்லிமாடா? ஆ நாலாயிரம் பையனா, பருவா பையனா? ஆ ஆ ஆ ஆமா,
அதனால நான் இதுவே மல்லாக்க அடிச்சு கும்பிட்டான்.
மல்லாக்க அடிச்சுட்டு கும்பிட்டா
உங்க முகம் எங்க முகம் பேஸ்ட் டு பேஸ்ட்.
உன் நேரடி ஒளிபரப்பு.
ஆமா, பாயிண்ட் டு பாயிண்ட்.
சரி சரி, நீ சொல்றதுல ஒரு விதம் நல்லதான்.
நாராயணா, எனக்கு தீராத வினையடா கோவிந்தா கோவிந்தி.
மாதவா,
தலை இறங்கும்.
தீராத வினையடா கோவிந்தா கோவிந்தி.
எனக்கு தீர்த்து வைக்க வேணுமடா கோவிந்தா கோவிந்தி.
தீர்த்து வைக்க வேண்டுமடா கோவிந்தா கோவிந்தி.
பஞ்ச அம்மா ஐயா ஐயா மவராச பஞ்ச பிரார்த்தனா கோவிந்தா கோவிந்தி.
கைலாய வாசலியோ
பஞ்ச பிரார்த்தனடா கோவிந்தா கோவிந்து.
எனக்கு பத்து எட்டு வருஷமாடா கோவிந்தா கோவிந்தி.
எட்டு பத்து வருஷமாடா கோவிந்தா கோவிந்து.
கீழாண்ட வீதியில கோவிந்தா கோவிந்தி.
வீதியில கீழாண்ட கோவிந்தா கோவிந்து.
நான் கல்யாணத்து மூஞ்சி அடிப்பண்டா கோவிந்தா கோவிந்தி. கீழாண்ட வீதியில கோவிந்தா கோவிந்தி.
கீழாண்ட வீதியில கோவிந்தா கோவிந்தி.
ஒரு கேள்வி வயசுக்கு வர பாக்குறானா கோவிந்தா கோவிந்தி.
டேய் ஏண்டா கேள்வியோட வயசுக்கு வர போற இப்ப போயிட்டு
தென்னாண்ட வீதியில கோவிந்தா கோவிந்தி.
தென்னாண்டா வீதியிலே கோவிந்தா கோவிந்து.
நான் தெரு தெருவா சுத்துண்டா கோவிந்தா கோவிந்தி.
என் பைத்தியம் முடிச்சுக்கிதாடா?
இல்ல சாமியாரே, உன் புகழை பாடி வர்றதுக்காகவே.
ஆ சரி சரி சரி.
அதனால நாராயணா கோவிந்தா, உன்னை பார்ப்பதற்காக நாங்கள் கால் கணக்கு நடந்து வரோமே.
ஆ ஆ பா மாதவா. ஆ உண்மைதான்.
எதுக்காக?
ஆ
திருப்பதியிலே இருக்கக்கூடிய நாராயணன் ஏழு முளை மலை உக்காந்துங்கிறியே,
ஏழு மலை மீது.
ஏழு மலை மேல உக்காந்துங்கிறியே, உன்னை பார்ப்பதற்காக இந்த புரட்டாசி மாதம் முதல் நாள் மாலையிட்டு
ஆமா உண்மைதான். பார்த்தியாடா கூட்டத்தை அலை மோதுகின்றது.
பார்த்திருந்தாங்க சாமி. பக்தர்கள் எல்லாம் கறி மீன் முட்டை காடை கவுதாரி எல்லாம் சாப்பிடாமல் செல்கிறார்கள்.
சரி சரி. ஆமா
ஆனால் நான் உங்களுக்கு மாலையிட்டு அத்தனை பேரை சாப்பிட்டு கொண்டு வருகிறேன் நாராயணா.
ஏண்டா அறிவு கட்ட முண்டமே உலான் புசிக்க கூடாது.
யார் சொன்னது? கடவுளே தூணில் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், உன்னிலும் இருப்பார், என்னிலும் இருப்பார் என்று சொன்னது நீங்கள் தானே.
பெயரே கடவுள்.
கடவுள்
உள்ளத்தில் இருப்பவன் தான் கடவுள்.
என் உள்ளம் தெளிவாக இருந்தால் போகட்டு, என் நாக்கு சுவையை கேட்கவில்லை சுவாமி.
உண்மைதான் உண்மைதான்.
அதனாலவே உங்கள் திருமுகத்தை பார்ப்பதற்காக நான் நான் ஒரு பக்தன்.
ஆ நீ ஒரு முகமா வந்திருக்கியா? செத்துரு பாரு செத்துரு பாரு. இரு இரு இருடா இருடா. நீ ஏன் டீம் நோயில அடிபட்டுக்கிற?
இந்த பக்தன் நான் ஏழு மலைக்கு வரனே, நீ அந்த ஏழு மலையில எங்களுக்கு ஒரு உதவி பண்ணக்கூடாது.
ஆ சரி மாதவா வேணா, நீ கத்துற நீ எருமாடுதான் கத்துக்கிறா மாதவா.
அது யார் தெரியுமா?
ஆ அறிவு கட்டுறேன்.
அது உங்கள் வாகனம் தான் சாமி. அது
எருமாடா என் வாகனம் லட்சுமி.
உங்க மனைவி யாரு? அந்த லட்சுமி தான் கத்துது. என்ன என்ன
என்னடா காசு போச்சுடா. என்ன?
அங்க உள்ள சவுண்ட் வருது, கீழே போட்டு. நாராயணா, இந்த உண்டியில காணிக்க நான் உங்களை நிரப்புறதுக்காக வந்துக்கிறேன்.
சரி சரி. ஏய் எப்படிடா?
நாராயணா, என் மனைவிக்கு தலைவலி,
ஆ உன் மனைவியா இருக்கும் முடிவுகளுக்கு தலைவலி, உனக்கு வயிற்று வலி தான் முழுக்கணும்.
எனக்கு வயிற்று வலி, என் பையனுக்கு குஞ்சு வலி,
டேய் அறிவு கட்டணும், கொஞ்சமா வலி.
கொஞ்சமா வலி.
ஆமா தீர்ந்து விட்டா.
இதெல்லாம் தீர்ந்துட்டா நான் இந்த உண்டியில பிச்சை எடுத்தாவது எடுத்துன்னு வந்து காணிக்க போறேன்னு வேண்டிக்கிறேன்.
ஆமா உண்மைதானே, நல்லதாச்சே.
அதனால நாராயணா, உங்கள் கண் பார்வையில பட்டால் இது எல்லாம் நம்பி விட்டால், ஆ நிரம்பி விட்டால் நாளைக்கு என் பொண்டாட்டிகளை ஜிபே பண்ணி குழு காசு கட்ட சொல்லணும் சாமி.
ஆ சரி. பட்டா நிரம்பி விட்டால் ஏண்டா உன் பொண்டாட்டி எத்தனை குழுவில தான் இருக்கிறா, எத்தனை லோனு தான் எடுத்தா, எப்ப பாரு குழு காசு குழு காசு.
ஆ சாமியார் சுவாமி, ஆம்பளை பார்த்து ஒரு கம்யூனிட்டி கூட லோன் கொடுக்க மாட்டான் சுவாமி. பொம்பளைய பார்த்தவொன்னா தூக்கி தூக்கி கொடுக்குறான் சாமி லோனு.
டேய் அறிவு கட்டவன மாதவா, சபையில் வந்திருக்கும்படியான ஆசான் உருவத்தை உற்று நோக்கி பார்த்தால் உனக்கு ஏதாவது விளக்கம் தெரிகிறதா?
ஆ ஆ ஆ ஆ ஆ சாமி, உங்களை பார்க்கும்போது அதே இருக்கக்கூடிய பச்சை தவளை துணுப்பிட்டு வந்துக்கிறீங்க, அதனால பச்சை பச்சையா இருக்குது மூஞ்சிடலாம்.
ஆமாம். எப்படி யார் என்று விளக்கம் உனக்கு சொன்னால் தெரிய வரும்.
ஆ சாமியார், நான் சொல்லிட்டு வரேன். நான் போய் உங்களுக்கு உருளை ரப்பின்னு வரேன்.
டேய், பகவானுடைய நாமதத்தை நின்றா துதி செய்து சென்றால் அடியார்கள் எப்பொழுதும் உனக்கு அருள்பாலிப்பார்.
ஆ கோவிந்தா சாமியார், உங்க உங்க கையால ஒரு ஒரு ரூபா ஒரு ஒரு ரூபா போடுங்க சாமியார.
ஏ அவரே வசூல் பண்றவரு, அவருக்கிட்டே வா.
ஸ்ரீ ராமஜெயம் உண்டாகும்.
கோவிந்தா அம்மா போடு பாரு.
போய் வா. அருமறை முதல்வனே ஆதிமாயனே, கருமையில் வண்ணனே கமல கண்ணனே, திருமகள் தலைவனே தேவதேவனே, இருபாதம் உள்ளறிதாலே.
ஆதிவாயனை கமலக்கண்ணனை தேவதேவனை கோவிந்தா
மாதவா, சபை முன் வந்திருக்குமடியான தான் இன்னார் இனியார் ஏதாவது எப்படி என்றால் இதோ இருக்கும்படியான ஆறு மலைக்கு அப்பால் இருக்கும்படியான ஏழுமலை எம்பெருமான் அந்த ஆளினமேல் பள்ளி கொள்ளும் ஆதி நாராயணன் இவரே ஆகும்.
சாமி ஆண்டவா விளக்கம் தெரியவில்லை. ஆ அசைல இருக்க முடியாது. ஆ ஆமா சாமி வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி என்றால் யுகமாகப்பட்டது நான்கு, திரேதா திரேதா தாபர கலி, நான்கு யுகத்துக்கும் நாலு மூணு ரெண்டு அவதாரம் எடுத்து இந்த புவிங்கண்ணிலே இந்த துவாபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆ நான்கு ஏய் காலி யுகத்திற்கும் எடுத்து ஆ ஆமாங்க பிறந்திருக்கிறீங்க.
எதற்காக பிறந்தேன்?
எதற்காக?
குளக்கடை மலர்களால் சிவனை பூசிப்பார், கலக்கமில்லா என்று அறிவார் மார்க்கண்டையன்.
பூஜிப்பார் மார்க்கண்டேயன்
வழக்கையில் எரியும் முன்னே மலரி தன்னை அங்கு விளக்கென விளக்கினார் விதியையும் அன்றே.
தன்னை இதையும் அன்றே.
எப்படி என்றால் மிருகண்ட ரிஷியாகப்பட்டவர் வெகு நாட்களா புத்திர சந்தானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு வருகிறார்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா பிள்ளை இல்லா வீடு அப்படி என்று சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
பேய்வாழ சுடுகாடு என்பவர்கள். ஆமாங்க.
மிருகண்ட ரிஷியாகப்பட்டவர் அவர் ரிஷி பத்தினியோடு இல்லறத்திலே வாழ்ந்து வரும் தருவாயிலே குழந்தை இல்லாமல் மிகவும் வசனத்தில் இருக்கிறார்.
ஆ ஆமா. வா. ஆ ஆமா.
அவரோ மிகுந்த சிவபக்தர்.
சிவபக்தர்
சிவனை குறித்து அரிதாக தபத்தை செய்தார்.
தவத்தை செய்தார்.
தபத்திற்கு மெச்சி பரம கடவுள் தோன்றினார்.
தோன்றினார்.
ஆண்டவா பகவானே சிவபெருமானே, உங்களையே நிந்தா துதி செய்கின்றேனே, பிள்ளை இல்லாமல் எங்களுக்கு பேரின்பம் இல்லாத சொல்வார்களே, இப்பேற்பட்ட துன்ப நிலைக்கு ஆளாக்கி விட்டாயே அப்படி என்று வருந்தி அவருக்கு ஒரு வரத்தை கேட்டாராம்.
ஆண்டவா பகவானே ஆ செய்கின்றனே சொல்வார்களே. ஆ வருந்தி என்ன வேண்டும்?
எப்படி என்றால், ஏ மிருகண்ட ரிஷியே, உனக்கு ஒரு வரம் அளிக்கின்றேன்.
ஆ மிருகரிசியே அளிக்கின்றேன்.
எப்படி என்றால், நீ எண்ணத்தின் பிரகாரம் ஒரு பிள்ளை பிறக்கும், அது நூறு வயது வரை இருக்கும்.
ஆ ஆமா. பிறக்கும், இருக்கும்.
ஆனா உனக்கு பேரும் புகழும் வாங்கி தராது.
உனக்கு நல்ல பேர் வாங்கி தரார்.
ஒரு பிள்ளை பிறக்கும், ஆனா பதினாறு வயது வரைக்கும் தான் இருக்கும்.
பிறக்கும், இருக்கும்.
ஆனா இந்த புவியின் கண்ணிலே உன் பெயரை நிலைநாட்டும் அது அப்படின்னு சொன்ன உடனே மிருகண்ட ரிஷி யோசித்தாரு.
ஆ ஆமா. சொன்ன உடனே ஆஹா பிள்ளையா பிறந்தா ஆமா
பிள்ளையா பிறந்தா எதுக்கு பிள்ளைய பார்த்துக்கிறோம், பெத்தவங்களுடைய பெயரை நிலைநாட்டுவதற்கு தான்.
நிலைநாட்ட வேண்டது
பரவாயில்லடா, இன்னார் வீட்டு புள்ள போகுது, பரவாயில்ல, நல்ல புள்ள, நல்லா ஊர்ல வந்து ஒரு தப்பு தப்பு தண்டா பண்ணாத, நல்லபடியா வளர்த்துருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பிள்ளை போகும்போது ஊர் உள்ள நாலு பேர் பேசும்போது மறைவிடமா இருக்கிற பெத்த தாய் தந்தை அதை செவியார கேட்டாங்கன்னா மனசார குளிருவாங்க.
போகுது, நல்ல பிள்ளை. ஆமா. ஆ ஆமா. பேசும்போது கேட்டாங்கன்னா ஆமா பாக்கியம்
நம்ம பெத்த பாக்கியம் அன்னைக்கு கிட்டுச்சுன்னா அன்னைக்கே செத்தா கூட அவங்க சந்தோஷமா போய் இறைவன் பதி சேருவாங்க.
சேருவார்கள்.
ஒரு புள்ள தரதலையே குடிச்சிட்டு சுத்தி கிடக்கும். இது எவளுக்கு பிறந்ததோ, இதெல்லாம் ஏன் இந்த பூமியில சுத்தி நடக்குது ஒன்றும், இதெல்லாம் ஒரு லாரிக்காரன் பஸ்ஸுக்காரன் அடிச்சு சாகக்கூடாதா?
ஆமா ஆமா. ஆ
இது பிளாக்ல சாராயம் வித்து ஊட்ட கட்டி வச்சுக்கிறதெல்லாம் சாகக்கூடாது, எதுக்கு வச்சு இந்த பூமியில யாரு
யாரு விட்டு சொல்லிக்கிறா?
போயா போயா போன மாட்டி.
அவன் வீடுதான்.
ஏண்டா
ஏய் வண்டி டேய் டேய் கர்ணாகரா டேய் கர்ணாகரா.
டேய் காது கேட்கறா.
அப்படின்னு சான்றோர்கள் தூற்றக்கூடாது.
ஆ ஆமா ஆமா.
அதனாலே மிருகண்ட ரிஷி பார்த்தார், சுவாமி எனக்கு நூறு வயது வரைக்கும் இருக்கும் பிள்ளை வேணாம், பதினாறு வயது வரைக்கும் இருந்து இந்த பெற்றவருடைய புகழை நிலைநாட்டும்படியான பிள்ளை தான் வேண்டும் அப்படின்னு சொன்ன பிறகு அப்படியே அருள் பாவித்தார்.
ஆ பார்த்தார். ஆ வேண்டாம், இருந்து வேண்டும். ஆமா. ஆ ஆ
அவனுக்கு மார்க்கண்டேயன் என்று ஒரு பிள்ளை பிறந்தது.
ஆமா.
நல்ல முறையோடு கல்வி சாலை சென்றான்.
சென்றான்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கலைக்காலம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், அனைத்து கல்வியும் செவ்வனவை கற்று வாழ்ந்து வரும் தருவாயிலே பதினாறு வயது முடிய ஆரம்பிச்சு முடிய போகுது.
தத்துவம் கற்று ஆமா முடிய போகுது.
அவனுக்கு ஞானம் பிறந்தது.
ஆஹா பா பிறந்தது.
அப்பா எனக்கு ஞானம் பிறந்தது, இருக்கும்படியான பூவுலகத்தின் கண்ணிலே சிவாலயம், விஷ்ணாலயம், அம்மன் ஆலயம் தரிசித்து வருகிறேன், அங்கு நீராடி வருகிறேன் அப்படி என்று சொல்லிவிட்டு கிளம்பிட்டான்.
ஆ சிவாலயம், இஷ்டாலயம், ஆ ஆமா வருகிறேன். ஆமா.
போகும்பொழுது எங்க போறான்?
ஆ எங்கே
குளக்கடை மலர்களால் சிவனை பூசிப்பார்.
பூஜிப்பார்.
எங்க போய்க்கிறானா?
ஆமா.
திருக்கடையூர்.
திருக்கடையூர்.
திருக்கடையூர்ல ஆற்றங்கடையிலே மலரை லிங்கமாக மணலை லிங்கமாக பாவித்து புலர்கலை ஐம்புலனை அடக்கி அங்க பூலாம் எதுவும் கிடையாது, போய் தோட்டத்துக்கு பூ பறிச்சார.
ஆ கரையிலே பாவித்து ஆமா அடக்கி ஆமா புலன்
ஐம்புலன் புலனையும் மலராக தொடுத்தானா.
கொடுத்தாரா கொடுத்து
ஐம்புலனையும் மலராக தொடுத்து அந்த மலர்லிங்க பூஜை செய்தானா. செய்யும் பொழுது அங்க என்ன பார்த்தா யமா என்ன செய்தான், யாருக்குடா இன்னைக்கு நாள் முடிஞ்சது அப்படி என்று குண்டோதரனை கேட்கும்போது இப்பொழுது மார்கண்டனுக்கு ஆயுள் முடிஞ்சது, அவன் உயிரை போய் பிடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொன்ன உடனே அங்க சித்ராகுப்தர் இருவர் ஓடி வருகிறார்.
என்ன? ஆமா திதி முடிவது ஆ சித்தார்த்தம் கேட்கும்போது ஆ ஆள் முடிந்தது, முடிஞ்சிட்டு வா சொன்ன உடனே ஆமா சரிதானே.
இவன் சிவலிங்க பூஜை செய்தான். சித்ராகுப்தர்கள் நெருங்க முடியவில்லை, அனல் வீசுகிறது.
ஆ அக்னி சொலை வீசுது.
மறுபடி ஓடி வந்து, ஆண்டவா அவன் உயிரை கவர முடியவில்லை, நீங்களே பாத்துங்க அப்படின்னு சொல்லி போன உடனே யமன் நேரடியாக வந்து விட்டார்.
ஓடி வந்து ஆண்டவா முடியவில்லை, பாத்துங்க. ஆ வந்து விட்டார்.
வந்த உடனே பாச்சக்கயிறை வீசினார்.
வந்த உடனே ஆஹா பட்டு சிவலிங்கத்தை பற்றி விட்டது.
அந்த மார்க்கண்டேயன் மீது பட்டு சிவலிங்கத்தையும் பற்றி பற்றி உடனே சிவலிங்கத்திலே இருந்து பரமக்கடவுளாகப்பட்டவர் பனிரெண்டு வெடித்து அந்த அண்டத்துக்கும் விண்டத்துக்கும் விஸ்வரூபம் எடுத்து யமனை எட்டி உதைத்தார்.
உடனே ஆ ஆ வெடித்து எடுத்து எட்டி உடைத்தார்.
எட்டி உதைத்தவனே யமனாகப்பட்டவன் மூன்றே முக்கால் நாழிகை மூச்சாகி கீழே விழுந்தான்.
ஆமாங்க. ஆ நாளை விழுந்தார்.
மார்க்கண்டேயனுக்கு தான் ஆயுள் முடிஞ்சது.
முடிந்தது.
பரமக்கடவுள் அவர் ஆதி அந்த ஜோதி, அவருக்கு ஆயுள் முடியுமா?
ஜோதி முடியுமா?
இப்பேற்பட்ட காரியம் செய்தானே அப்படி என்று மூச்சாகி நின்றான்.
செய்தானே. ஆமா
அப்போது பதினெட்டு அக்ரோனி சேனா சேனங்கள் உற்பணமாச்சு.
பெருத்து போச்சு.
பார்த்தால் பூமாதேவி, ஆண்டவா இப்பேற்பட்ட பூமி தாளம் என்னால் தாங்க முடியலை அப்படி என்று ஓடி வந்து பாதத்திலே சரணாகதி அடைந்தான்.
ஆ ஆண்டவா தாங்க முடியவில்லை. ஆ சரி அங்கையே ஆ
மங்கையே கவலை கூறாது, எதிர்காலத்தில் நான் துவாபர யுகத்திலே பூபால கண்ணனா பிறக்கப் போகிறேன், பூமி பாரம் தீர்க்கிறேன் அப்படி என்று சொன்னேன்.
ஆ திறக்க போகிறேன், தீர்க்கின்றேன். ஆ ஆமா
அதன் என்ன பொருட்டு ஆதி பராசக்தியின் தங்கையா இருக்கும் உமா மகேஸ்வரி காலத்திலே பிரம்ம கபாலத்திற்கு உதிரம் சாதிப்பதற்காகவும் நான் கங்கணதாரியாக இந்த துவாபர யுகத்திலே கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆமா ஆ ஆமா ஆ ஆ இல்லத்திலே பிறந்திருக்கிறீங்க.
பிறந்து எங்க பிறந்தேன் தெரியுமா?
பிறந்து எங்கே?
தம்பி சாத்தகி ஆழ்வார் சன்மார்க்க கூடி வருவோம். என் தம்பி சாத்தகி ஆழ்வார் சன்மார்க்க கூடி வருவோம். நம்பும் அடியவர்க்கு ரட்சித்தருந்தருள்வோம், ரட்சித்தருந்தருள்வோம். நாரணன் என்கிற காரண போதும், நாரணன் என்கிற காரண போதும், நாரணன் என்கிற காரண போதும், காரணம்
சாமியா சாமி ஆண்டவா ஆ இருந்து ஆ ஜபிக்கும் பிள்ளையாக ஆ
மாதவா, எப்படி என்றால் வடமதுரையிலே வசுதேவருக்கும் தேவகி தேவிக்கும் எட்டாம் ஒரு பிள்ளையாக இருட்டறையிலே ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒருத்தி வளர தருக்கலானாகி தந்திங்கு கருத்தை பிறப்பித்த கஞ்சன் வயத்தில் நெருப்பன நின்ற நெடுமாலே உன்னை அரிசித்து வந்தோம் படை தருவாயில் திருத்தக்க செல்வமும் சேவமும் யான்பாடி வருத்தமும் தீர்த்தேலோ மகிழ்ந்தே.
பிறந்து ஓரிரவில் ஆ கருத்தை பிறப்பித்த சந்திர வயிற்றில் உந்தன்னை யாகில் யான்பாடி கோவிந்தா
அதிதேவருக்கும் தேவகி தேவிக்கு எட்டாம் பார் பிள்ளையாக இருட்டறையிலே திருட்டுத்தனமாக பிறந்து ஒரு இடம் விட்டு ரேப்பள்ளையிலே யார் நந்தகோபன் மனையிலே யசோதைக்கு வளர்ப்பு பிள்ளையாக பிறந்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சீரும் சிறப்புமோடு வாழ்ந்து வந்தேன்.
பிறந்து விட்டு ஆ ஆ பிறந்து ஆமாம்மா.
வந்து யார் என் அண்ணன் பலராம சக்கரவர்த்திக்கு நான் நடுநாயகனாக யாரு கண்ணனாக பிறந்து என் தம்பி சாத்திகி ஆழ்வார் என் தங்கை சுபத்திர நாயகி இன்புற்று வாழ்ந்து வந்தோம்.
ஆ சக்கரவர்த்திக்கு ஆ பிறந்து ஆ ஆமா. ஆஹா.
பாண்டவருக்கு என் அத்தையா இருக்கும்படியான குந்தமாதேவி பெற்ற ஐவர் ராஜாக்களுக்கும் என் தங்கையா இருக்கும்படியான திரௌபதாதேவிக்கும் யாரு துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு பற்பல சதி சற்பனை நடந்தது நாடு அறிந்த விஷயம்.
ஆண்டவருக்கு ஆமா. பச்சை ஆமா. ஆ தேவிக்கும் ஆமா. உண்மை
அவர்களுக்கு எப்படி ஒரு தாய்க்கோழி குஞ்சுகளை காபந்து செய்கின்றதோ அப்படி என்று நேரத்திலெல்லாம் நான் அங்கு சென்று பாண்டவருக்கு சகாய புருஷனாக இருந்து வருகிறேன்.
செய்கின்றதோ ஆ சென்று ஆமா.
இருந்தாலும் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விகடவிரோதம் ஏற்பட்டாலும் நான் எங்கு அடுத்து அவர்களுக்கு நான் உபகாரம் செய்து வருகிறேன் தெரியுமா?
ஆ ஆ ஏற்பட்டாலும் எங்கு ஆமா.
ஆயர் பாடியில் வெண்ணை அழிய உண்ட மாயன் ஆயர் பாடியில் வெண்ணை அழிய உண்ட மாயன் பேயின் முளைப்பால் உண்டு பேழையை கொண்ட நேயன் பேழையை கொண்ட நேயன் அங்கு பிரியமாய் ஐவர் நினைத்திடும் போது பிரியமாய் ஐவர் நினைத்திடும் போது பிரியமாய் ஐவர் நினைத்திடும் போது கிருஷ்ணன் போலவே வந்தது சூது. இப்படியாக யசோத மனையிலே வாழ்ந்து வரும் பொழுது எப்படி பாண்டவர் அர்ஜுனனுக்கு என் தங்கை சுபத்திரநாயகத்துக்கு திருமணம் செய்து கொடுத்து எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்தார்கள்.
இப்படியாக ஆ ஆமா. ஏ ஆமா. வாழ்ந்தாரு.
பாண்டவர்களுக்கும் கௌரவருக்கும் சண்டையாகப்பட்டது ஏற்பட்டு பழைய சூது முகத்திலே நாடு நகரம் உப்பு சட்டு வரவழை முதற்கொண்டு பறித்து பனிரெண்டு வனவாசம் ஓராண்டு அஜாதவாசம் கழித்து வந்தால்
ஆ ஏற்பட்டு ஆ பறித்து ஆமா. ஆ ஆ
மிருதுபாதி ராஜன் தருவேன் அப்படி என்று துரியோதனாகப்பட்டவன் சகினி மூலியமாக அங்கு கரார் நியமித்து செப்பேட்டி மூலியமாக எழுதி காடு அனுப்பினான்.
ஆ ஆமாங்க. ஆ மூலியமாக நியமித்து எழுதி ஆமா.